இப்போ ஸ்கூல் லவ் வந்துட்டு ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார் அவர் சரண் வந்துட்டு. எப்படின்னாக்கா ரெண்டு பேர் வந்துட்டு மாற்றி மாற்றி அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. அந்த அஃபெக்ஷனுக்கான பேர் என்னன்னு கூட தெரியாது, அதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியாது. நிச்சயமாக அந்த புரிதல் இருக்கும், நம்ம ரெண்டு பேருக்கும் நமக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த ட்ராவல் எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேருமே ரெண்டு பேர் மேலேயும் அதிகமான அட்டென்ஷன் கொடுத்துப்பாங்க. ஸ்கூலில் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரியான ஸ்கூல் லவ்ஸ்லாம். அந்த ஸ்கூல் லவ் வந்துட்டு எப்படி பிரிஞ்சு போகும்னாக்கா காரணமே இல்லாமல் பிரிஞ்சு போகுங்க. அதுதாங்க இருக்கிறதுலே கொடுமை. ஸ்கூல் முடிஞ்சிடுச்சு, நானும் ஸ்கூல் முடிச்சிட்டேன், நீ எங்கேயோ போயிட்ட, நான் எங்கேயோ போயிட்டேன், உன் வீடு எனக்கு தெரியாது, என் வீடு எனக்கு தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் நீ வேற ஊருக்கு படிக்க போயிடுவ, நீ வேற ஊருக்கு படிக்க போயிடுவ. இப்படியாக சூழ்நிலைகள் வந்துட்டு காதலை முறிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அபத்தமானது. ரெண்டு பேர் சண்டை போட்டு காதல் பிரிஞ்சு போகிறது கூட ஏற்றுக்கலாம், இல்லை ரெண்டு குடும்பத்தில் இருக்கவனுங்க வலுக்கட்டாயமாக பிரித்து வச்சு பிரித்து விட்டு அட்டூழியம் பண்ணுறதை ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் கூட அது கூட சரி பிரித்து தொலைஞ்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கலாம். ஆனால் என்னன்னே தெரியாமல் சுச்சுவேஷன் வந்துட்டு ஒரு காதலை கிரைசிஸ்குள்ளே தள்ளி, ஒரு பிரச்சனைக்குள்ளே தள்ளி அந்த காதலை முறிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாரு. அந்த ஆணும் பெண்ணும் வந்துட்டு கடைசியாக பேசிக்கிட்டு, நீ இதுக்கப்புறம் ஸ்கூல் வரமாட்டியா? ஆமாம் வரமாட்டேன். உனக்கு என்னப்பா, நீ வந்துட்டு ஆம்பளை பையன், நீ தாராளமாக படிக்கலாம், நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் என்னை படிக்க வைக்க மாட்டாங்க, நாங்கள் சோஷியலாக அந்த பொண்ணை பேச வைக்கிறதா இருக்கட்டும், பெண்கள் வந்துட்டு எப்படியாக நடத்தப்பட்டாங்க காலங்காலமாக அப்படிங்கிறத அழகாக சொல்லிட்டு கடந்து போயிருப்பார் டேரக்டர். அப்போ இப்படியாக அந்த காதல் முறியறது இருக்குல்ல, என்னன்னே காரணமே தெரியாம டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை வந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருப்பாங்க. சேரன் கேரக்டர் ப்ளே பண்ணி தான் அந்த பையனும் வந்து கடந்து போவாப்புல. இப்படியாக அவருக்கு முதல் காதல் முடியும்.